ஜெய் பவானி. உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். உறவுகளே, உங்களோட வாழ்க்கையில நீங்க யாருங்கிறதை நீங்க முதல்ல கண்டுபிடித்தால் தான் இந்த வாழ்க்கையோட வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ முடியும். இல்ல அப்படின்னா ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை நம்ம இங்க வாழ்ந்துட்டு போக முடிய வேண்டிய ஒரு நிலைமை வந்துடுச்சு. எல்லாருமே முதல்ல சிந்திச்சுக்கோங்க. குறிப்பிட்ட நேரம், நம்மளோட நேரம் இருக்கு பார்த்தீங்களா? இது குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட நேரங்களை நல்ல முறைகளுக்கு நல்ல நேரங்களை செலவழிக்கணும். குறிப்பிட்ட இடம், அது உங்களோட மனதை எப்பொழுதுமே குறிப்பிட்ட இடத்துல குரு உபதேசம், குறிப்பிட்ட மந்திரம், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம், அந்த குறிப்பிட்ட இடத்துல குரு உபதேசிக்கக்கூடிய ஆஹ் மந்திரங்கள், இதை நீங்க சொல்லணும். குறிப்பிட்ட தெய்வம், இது அதுக்கடுத்து முக்கியமானது. குறிப்பிட்ட தெய்வம் எல்லாம் நம்மளோட ஆழ் நிலைக்குள்ள ஒன்றும் போதுதான். நம்மளோட இது எல்லாமே உங்களோட ஆழ் மனதுக்குள்ள ஒன்றிணைக்கும் போது உங்கள் கர்மா குறையும், கெட்ட கர்மா குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் உங்களோட கர்மாக்கள் வந்துட்டு குறையாது. அதை தலை தூக்கிக்கிட்டே இருக்கும். அது தலை தூக்கி அது நம்மளோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை, தவறுகளையும் நிறைய துன்பங்களையும் அது நமக்கு பரிசளிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால நீங்க முதல்ல செய்யக்கூடியது இந்த ஆழ் மனதை நம்ம நேசிக்கணும். இந்த ஆழ் மனது என்ன சொல்லுதுன்னு கேட்கணும். அப்ப குறிப்பிட்ட நேரத்தை நீங்க கண்டிப்பாக தேர்வு செய்யணும். அது மட்டும் கிடையாது, சத்தியமா சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் அன்புங்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம அன்புங்கிற ஒரு வார்த்தையை எல்லா மனிதர்களுக்கிட்டையும் எல்லா நேரங்களுக்குள்ளும் நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். உங்களுக்குள்ள உன்னை உங்களை பார்க்கணும். அது ஆழ் நிலையில தான் நடக்கும். உங்களுக்குள்ள உங்களை நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னா அது ஆழ்ந்த நிலை, உங்களோட மனசு வந்து தியான நிலை, ஆழ் மனதுக்குள்ள போகணும். தியானமே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஆழ்ந்து உங்களை நீங்க நினைக்கணும், நேசிக்கணும். அப்பதான் அந்த ஒரு உற்சாகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுதுதான் எங்களோட ஆசீர்வாதமும் உங்களை வந்து வேகமாக சேரும். அப்ப நீங்க குறிப்பிட்ட தெய்வங்களான அன்னை பவானியை நேசித்து இந்த பிரபஞ்சத்துல குரு மந்திரங்கள் சொல்றாங்க, குரு உபசரிக்கிறாங்கிற குரு சொல் கேட்டு ஆஹ் மந்திரங்களை சொல்லுங்க, ஒரு தெய்வங்களை வணங்குங்க, ஆழ்ந்து இதை ஏத்துக்கோங்க. உங்க மனதுக்குள்ள இதை அடித்தளத்துல இருந்து இதை நீங்க இதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவுகளோட, அதுக்கடுத்து அங்க யாருமே கிடையாது, கீழ இருந்து மேல வரைக்கும் அதை ஃபுல்லா நிரப்பிடுங்க. அது நிரப்புனது நிரம்பினதாகவே இருக்கணும். அப்படி நிரம்பி இருக்கும் பொழுதுதான் நீங்க முழுமை அடைவீங்க. இதை நீங்க கண்டிப்பாக மறுபடி மறுபடியும் சிந்திங்க. வாழ்க்கை நான் செய்யக்கூடிய ஆசீர்வாதம், நான் பண்ணக்கூடிய விஷயம் உங்களை வந்து சேரும். என் உறவுகளுக்கு மீண்டும் ஒரு அழகான வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.